கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு
இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு தேவையான அளவு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். கத்திரிக்காயெலாம் நல்லா சுருங்கி சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நான் மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி வதங்கும் போதே நம்ம இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த கத்திரிக்காயையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4 to 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு தொக்கு சுண்டி வரணும். பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நல்லா மேஷ் ஆகி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போது ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.